இந்தியாவில் தேர்தல் திருவிழாவிற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டின் 18வது நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், தேர்தல் ஆணையர் டாக்டர் சுக்பீர் பீர் சந்த் ஆகியோர் அறிவித்துள்ளனர். இந்த தேர்தலில் 49,72,31,994 ஆண் வாக்காளர்களும் 47,15,04,888 பெண் வாக்காளர்களும் 48,044 மூன்றாம் பாலின வாக்காளர்கள் என 96,88,21,926 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக 10.5 லட்சம் வாக்குச்சாவடி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன என்றும், இந்த தேர்தலில் 1,82,00,000 பேர் முதல் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர் என்றும், மாற்றுத்திறனாளிகள் 82 லட்சம் பேரும் வாக்களிக்க உள்ளனர் என்றும், இதில் இளம் வாக்காளர்களாக 19,47,00,000 பேர் உள்ளனர் என்றும், 85 வயதை கடந்த 82 லட்சம் பேர் வாக்களிக்க உள்ளனர் என்றும், 100 வயதை கடந்த 2.18 லட்சம் பேர் வாக்களிக்க உள்ளனர் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தெரிவித்தார். மேலும் வெளிப்படையான நியாயமான தேர்தலை நடத்துவதில் உறுதியாக உள்ளதாகவும், வாக்குச்சாவடி மையங்களில் அனைத்து அடிப்படை வசதிகள் செய்து தர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும், 85 வயதிற்கு மேற்பட்டவர்கள் விரும்பும் பட்சத்தில் வீட்டிலிருந்தே வாக்களிக்கவும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், மிக உயர்ந்த தரத்திலும் வன்முறை ஏதுமில்லாமல் தேர்தலை நடத்த தயாராக உள்ளதாகவும் தலைமை தேர்தல் ஆணையர் தெரிவித்தார். இந்த தேர்தலில் 55 லட்சம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. 1,50,00,000 பேர் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ளனர். நாடு முழுவதும் 2100 தேர்தல் பார்வையாளர்கள் தேர்தல் பணிக்காக நியமிக்கப்பட்டுள்ளனர். நமது பாராளுமன்றத்தில் உள்ள 543 மக்களவைத் தொகுதிகளில் 412 தொகுதிகள் பொது தொகுதிகளாகவும், 84 தொகுதிகள் SC பிரிவினருக்காகவும், 47 தொகுதிகள் ST பிரிவினருக்காகவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. 7 கட்டமாக நடைபெறவுள்ள இந்த தேர்தலில் முதல் பகுதியில் ஏப்ரல் 19ஆம் தேதி 102 தொகுதிகளுக்கும், ஏப்ரல் 22ஆம் தேதி 89 தொகுதிகளுக்கும், மே 7ஆம் தேதி 94 தொகுதிகளுக்கும், மே 13ஆம் தேதி 96 தொகுதிகளுக்கும், மே 20ஆம் தேதி 49 தொகுதிகளுக்கும், மே 25ஆம் தேதி 57 தொகுதிகளுக்கும், ஜூன் 1ஆம் தேதி 57 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறும். ஜூன் 4ஆம் தேதி ஒரே நேரத்தில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்படும். இதில் குறிப்பாக ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும், பாண்டிச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கும் மற்றும் தமிழக சட்டசபையில் காலியாக உள்ள விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நடைபெறும். இந்த தேர்தலில் பணபலம், ஆள்பலம், விதிமீறல்கள் மற்றும் வதந்திகள் ஆகிய நான்கும் தேர்தல் ஆணையத்திற்கு முன் சவாலாக உள்ளது என்று தேர்தல் ஆணையர் தெரிவித்தார். இந்த தேர்தலில் தகுதியான வேட்பாளர்களை தேர்வு செய்ய அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதே நேரம் வேட்பாளர்களின் விவரங்களை தெரிந்து கொள்ள செயலி தேர்தல் ஆணையத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டு உள்ளது. ட்ரோன்கள் மூலம் மாநில எல்லைகளும் சில சர்வதேச எல்லைகளும் கண்காணிக்கப்படும் என்றும், நாடு முழுவதும் உள்ள அனைத்து சோதனை சாவடிகள் மூலம் கண்காணிப்பு பணிகள் நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை மூலம் அனைத்து வகையான பண பரிவர்த்தனைகள் கண்காணிக்கப்படும் என்றும், சமூக விரோதிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும், தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் வேட்பாளர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் கண்ணியமான முறையில் பரப்புரையை செய்யவும், மத ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் யாரையும் விமர்சித்து பரப்புரையில் ஈடுபடக்கூடாது என்றும் தேர்தல் ஆணையம் எச்சரித்துள்ளது.
சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.